ஒரு ஆண்டு முடிகிற நேரத்தில் நம்முடைய இந்த ஆண்டு எப்படி போயிருக்கிறது, வரக்கூடிய காலம் எப்படி இருக்கிறது, மௌத்து நெருங்கி கொண்டு தான் இருக்குது. மனிதன் நாலு வகையான உலகத்தை சந்திக்க வேண்டியிருக்குது. ஒன்று ஆலமுல் பத்தன், ஒரு பெண்ணுடைய கருப்ப வரு வயிற்றுல இருந்த உலகம். ஒரு பெண்ணுடைய கை வயிற்றுல நம்முடைய உலகம் எவ்வளவு காலம்? அதிகபட்சம் ஒன்பதுலேருந்து பத்து மாதம் இல்லையா? அது ஒரு குறுகிய உலகம், ரொம்ப குறுகிய ஒரு உலகம். அதுக்கப்புறம் இந்த துன்யாங்கிற இந்த உலகத்துக்கு வந்தோம். இந்த உலகத்தில் மனிதனுடைய வயசு என்ன? நபிசல்லாம் சொன்னது போல என்னுடைய உம்மத்துடைய வயது அமாரு உம்மத்தி மின் சித்தீன இலா சபையின், அறுபது முதல் எழுபது வரை. அறுபதை தாண்டி போனால் நம்முடைய உலமாக்கள் பெரியவர்கள் சொல்லுவாங்க, வண்டி லாபத்தில் போனஸில் ஓடிட்டு இருக்குதும்பாங்க. அறுபதை தாண்டிட்டா லாபம். ஆனால் இன்னொன்னே நினச்சிக்கங்க, ஒரு மனுஷன் செய்யக்கூடிய பாவங்கள் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு வயது வரைக்கும் செய்யக்கூடிய பாவத்தை அல்லாஹ் ஒவ்வொரு விதமாக பார்ப்பான். நாற்பது வயது வரைக்கும் இளமை தான் மனுஷன், இளைஞன். இந்த நாற்பது வயசு வரைக்கும் மனுஷன் செய்யக்கூடிய பெரிய பெரிய பாவத்தை கூட அல்லாஹ் கொஞ்சம் அப்படியே விட்டுருவான், பரவாயில்ல, அதுக்காண்டி பாவம் செஞ்சிடாதீங்க, அதுக்காண்டி எல்லா ஆட்டமும் ஆடிடாதீங்க தயவு செஞ்சு. நாற்பது டு ஐம்பது இருக்கு இல்லையா, அல்லாஹ்வுடைய பிடி இருக ஆரம்பிக்கும். ஐம்பதுலேருந்து அறுபது வரைக்கும் அல்லாஹ் திட்ட ஆரம்பிச்சிருவான். அறுபது வயசுக்கு மேலே பாவம் செஞ்சால் மன்னிக்க மாட்டான். அறுபதை தாண்டியவர்களுக்கு எச்சரிக்கை, ஹதீஸ் புகாரில் இருக்கு. அறுபதுக்கு மேலே போயிட்டீங்க, இனி பாவத்தில் எச்சரிக்கை, அல்லாஹ் வந்து மன்னிக்க மாட்டான். உனக்கு உன்னுடைய சமாதானத்தை நான் ஏற்றுக்க மாட்டேன். சின்ன பையனுடைய சமாதானத்தை அல்லாஹ் ஏற்றுக்குவான். எல்லாம் நான் அப்படி செஞ்சுட்டேன், கொஞ்சம் மனசுக்கு ஆசைப்பட்டேன், சரி போ போன்றுவான். அறுபது வயசு தாண்டவன் அவர்களுடைய பா என்னங்க சாக்கு போக்குகளை சமாதானத்தை அல்லாஹ் ஏற்றுக்க மாட்டான். அருமையானவர்களே, அது உலகத்தில் இந்த ஆலமே துன்யால நம்முடைய வயசு அறுபது டு எழுபது. மூணாவது உலகம் என்ன? இந்த உயிர் பிரிஞ்ச பிறகு ஆலமே பர்சக், கியாமத்து வரைக்கும் சூர் ஊதப்படுகிற வரைக்கும் ஒரு உலகம். அதை கபரு நீங்க சொன்னாலும் சரி, பர்சக்னு சொன்னாலும் சரி, அந்த உலகத்தினுடைய வயது தெரியாது. ஏன்னா அது எப்போ கியாமத்து வருமோ அது வரைக்கும் அந்த உலகம்தான். அந்த உலகத்துல நல்லோர்கள் இன்பத்தை அனுபவிப்பாங்க, தீயவர்கள் தண்டனை அனுபவிப்பாங்க. அங்க எப்படி வேதனை நடக்கும், நான் அதை பத்தி பல முறை சொல்லியும் இருக்கிறேன், அது தனியா பேசணும். ஆலமே பர்சகுடைய நிலைமை என்ன, நம்முடைய உயிர்கள் எங்க போகுது, உயிர்களுக்கு என்ன நடக்குது, இறந்த பிறகு உயிருக்கும் உடம்புக்கும் என்ன சம்பந்தம். நம்ம பார்வையில் கபர்ல வைக்கிறோம், கொஞ்ச நாள்ல அந்த உடம்பு அழிஞ்சு போயிடுது நம்ம பார்வையில். ஆனா பர்சகில் உடம்பு இருக்கு மனுஷனுக்கு, அங்கேயும் உடம்பு உண்டு, சில வித்தியாசங்கள் இருக்குது. இந்த உலகத்துல உடல் தான் முக்கியமானது, உயிர் மறைஞ்சிருக்கும். பர்சகில் உயிர் தெரியும், உடல் மறைஞ்சிருக்கும்.
இப்போ அங்கே ஒரு உலகம், அங்கே என்ன நடக்கும்? பெரிய நீண்ட நெடிய காலம் இல்லையா? அது அல்லாஹ் தான் அறிவான். அந்த வயது எவ்வளவுங்கிறது தெரியாது. அதுக்கப்புறம் நாலாவது உலகம்தான் ஆலமே ஆஹிரா. சூர் ஊதப்பட்ட பிறகு விசாரணை எல்லாம் நடந்த பிறகு சொர்க்கம் நரகம் என்று சந்திக்க போகிற உலகம். இன்பம் சொன்னா சொர்க்க இன்பம் தான் இன்பம். இந்த உலகத்துல எதுவுமே இன்பமே கிடையாது. தாருன் நயீம் என்று அல்லாஹ் சொர்க்கத்தை தான் சொல்வான். இன்பம்னா அதுதாங்க. காரணம் என்ன? இன்பம் என்று சொல்வதற்கு எதற்கு தகுதி இருக்குது? எந்த இன்பத்திற்கும் பின்னால துன்பம் கஷ்டமே கிடையாதோ அதுதான் இன்பம். இன்பம்னா அதுக்கு பின்னால துன்பம் இருக்கக்கூடாது, அதுதாங்க இன்பம். இந்த உலகத்தில் அப்படி நீங்க எதையாவது சொல்ல முடியுமா? நீங்க எவ்வளவு ருசியான உணவை சாப்பிட்டாலும் உள்ள போன பிறகு அது பண்ற வேலையை செய்யுது. நம்ம பார்க்குறோம், அதுக்கு என்னங்க கெட்ட நாத்தமாக மாறுது. எதுவுமே இன்பம் இல்லை. சொர்க்கம் மட்டும்தான், அதுக்கு பிறகு துன்பமே இல்லை, அதுதான் இன்பம். பெருமா